ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மங்களகரமான ஒரு நாளாக அமையட்டும். எல்லாருக்குமே ஏதேனும் ஒரு நற்செய்தி, அதாவது குட் நியூஸ் வந்து கிடைக்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, உங்களுக்கு குட் நியூஸ் கிடைக்கட்டும். நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியூஸ் சொல்லணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். இதுவே கூட உங்களுக்கு குட் நியூஸாகவும் அமையட்டுமே. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாதந்தோறும் இரண்டு பிரதோஷ வழிபாடுகள். நிறைய பெண்மணிகளுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, நிறைய ஆண்களுக்கு கூட தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் பிரதோஷ வழிபாடுன்றதுல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மக்கள் அதிகமாக கூடியிருக்கீங்க. ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் அந்த மாலை வேளையில் உங்கள் எல்லோரையுமே ஆலயத்தில் பார்க்குறது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பிரதோஷத்திலேயே கூடுதல் விசேஷம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை பிரதோஷத்துக்கு எப்பவுமே ஒரு தனித்துவமான சிறப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு தரக்கூடிய இடமாகிய இந்த வளர்பிறை பிரதோஷத்தன்று அபிஷேகத்திற்கு நீங்கள் வாங்கி தர வேண்டிய ஆறு விதமான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆமாங்க, மவசிவ ஆன்லைன் ஷாப்பிங் உங்கள் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடியவங்களுக்கு மவசிவ ஆன்லைன் ஷாப்பிங் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க இப்போ சமீபமாக நடந்து முடிந்த பிரதோஷ பிரசாதத்தை எங்களுக்கு எனக்கு அழகாக வந்து இவ்வளோ காம்பேக்டாக ஒரு பாக்ஸில் பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த பிர இந்த பிரசாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இறைவன்கிட்ட வைத்த இரண்டு கயிறு இருக்கும். அதன் பிறகு மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த மங்கள பொருட்கள் இருக்குது. அதன் பிறகு சிறப்பாக வந்து இந்த முறை எனக்கு இந்த பச்சை கற்பூரமும் லவங்கமும் நிறைந்த ஒரு மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருளையும் இதோடு சேர்த்து அனுப்பியிருக்காங்க. இதனோடு சேர்த்து விநாயகர் அகவலையும் சேர்த்து வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதனோடு சிவனுக்கு உகந்த வில்வ இலைகளையும் மலர்களையுமே சேர்த்து இந்த பாக்ஸில் வந்து அனுப்புகிறாங்க. இது எனக்கு மட்டும் இல்லைங்க, பிரதோஷம் என்னால் வந்து போய் அட்டன் பண்ண முடியல. அதுவும் ஈச்சமலை மகாலட்சுமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான், மிக பிரம்மாண்டமான சிவபெருமான், அவருடைய அருளை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிரதோஷ தினத்தன்று அவருக்கு வந்து அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த மவசிவ ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் புக் பண்ணி அவருக்கு நீங்கள் பொருட்களை, மங்கள பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரதோஷ பிரசாதத்தை அவங்க உங்கள் வீட்டுக்கே கொரியர் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிரசாதம் தொடர்ந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராடக்ட் உள்ளே வந்ததுனாலே இந்த இந்த பிரசாதத்தை வாங்கும்பொழுதே எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு குட் சைனாக நாங்கள் வந்து இதை ஃபீல் பண்ணுறோம். ஸோ இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஸோ உங்களுக்குமே இந்த மாதிரி பிரத பிரசாதம் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நான் இவங்களுடைய நம்பர் கொடுக்குறேன். அண்ட் then இவங்களுடைய வெப்சைட்டும் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய மங்கள பொருட்கள், உங்கள் வீட்டுக்கு பயன் உகந்த பொருட்கள் எல்லாமே அதில் இருக்குது. வாங்கி அனைவரும் பயன்பெறுங்கள்.
பொதுவாக பிரதோஷ வழிபாடுக்கு போகும்பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் கவலைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். அந்த மாலை வேளையில் கண்டிப்பாக அந்த பிரதோஷத்தை போய் நம்ம வந்து அட்டன் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இப்போ பிரதோஷத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பாராட்டக்குரிய ஒரு விஷயம்தான். அப்படி ஆலயத்திற்கு செல்லும் பொழுது தங்களால் இயன்ற ஏதேனும் ஒரு பொருளை இறைவனுக்கு போய் வாங்கிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லோருமே விருப்பப்படுவீங்க. வெறும் கையை வீசிக்கிட்டு போய் பார்க்கக்கூடாது, நம்ம இறைவனுக்கு நம்ம தானே பொருட்களை கொடுத்து அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னு நிறைய பொருட்களை வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் பிரதோஷத்தன்று, குறிப்பாக வளர்பிறை பிரதோஷத்தன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு விதமான பொருள்களை ஏதேனும் ஒன்று கூட இருக்கலாங்க. உங்களால் எது முடியுதோ இந்த ஆறு பொருள்களிலிருந்து ஏதேனும் ஒரு பொருளையோ இல்லை ஆறு பொருளையுமே நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், அது மட்டும் இல்லாமல் பித்து நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம என்னன்னே தெரியல, ரொம்ப நல்லா இருந்தாங்க, இப்போ திடீர்னு பித்து பிடிச்சது போல் ஆயிட்டாங்க, அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாகவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தன்னை மறந்த ஒரு நிலைன்னு சொல்லுவோம். அந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க இவங்க எல்லோருக்குமே ஒரு மிகச்சிறந்த தீர்வாகவும் வரங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த வளர்பிறை பிரதோஷ நாள் அமைஞ்சிடும். அப்படி என்ன அந்த ஆறு பொருட்கள் அப்படின்னா, பொதுவாக வந்து நம்ம சொல்லுவோம் சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து குளிர்ச்சி அடைய செய்யணும், அவரை அவர் நெருப்பால் இருக்கக்கூடியவர், சுடர் போன்றவர் அப்படின்றதுனால அவரை குளிர்ச்சி படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால அந்த அபிஷேக பிரியருக்கு அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அந்த அபிஷேக பொருட்கள் ஆறு அபிஷேக பொருட்கள் இருக்குது. அந்த ஆறு பொருட்களில் ஏதேனும் ஒன்று கூட நீங்கள் வாங்கி தரலாம். ஆறையுமே என்னால் வாங்கி தர முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கித்தாங்க. நான் சொல்லக்கூடிய பொருள் பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், திருநீர். இந்த ஆறு பொருட்களையுமே நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். பால் நம்ம எல்லோருக்குமே எளிமையாக கிடைக்கக்கூடியது, தயிரும் நம்ம எல்லோருக்குமே எளிமையாக கிடைக்கக்கூடியது, பஞ்சாமிர்தம் நம்ம வீட்டில் ஒரு நாலஞ்சு பழங்களை ஒன்று சேர்த்து அதை வந்து கலந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து கொடுக்கலாம். இல்லை பஞ்சாமிர்தம் செய்வதற்கான பழங்கள் எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கொடுக்கலாம். மற்ற வகையில் சந்தனம் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும், திருநீரும் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். இது எல்லாமே நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களில் தான். இந்த பொருட்களில் இந்த ஆறு பொருட்கள் இருந்து ஏதேனும் ரெண்டோ மூணோ இல்லை அஞ்சுமே ஆறுமே என்னால் வாங்கி தர முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதை வாங்கி கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வில்வ இலைகளை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை வில்வ இலைகளை வாங்கி வில்வ மாலைகளை அங்கேயே கோயிலே உட்கார்ந்து கட்டி கூட நீங்கள் வந்து இறைவனுக்கு கொடுக்கறது ரொம்ப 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 விசேஷம். இன்னொரு முக்கியமான விஷயம், அன்றைக்கு அபிஷேகத்துக்கு பொருள்களை வாங்கி கொடுத்துட்டு கண்டிப்பாக அந்த அபிஷேகத்தை நீங்கள் இருந்து பார்க்கணும். ஸோ பொருளை வாங்கி கொடுத்துட்டோமா கிளம்புனோமான்னு இருக்கவே கூடாது. பிரதோஷ தினத்தன்று அந்த மாலை வேளையில் நாலரைலேருந்து ஆறு வரைக்கும், அது வந்து நாலு மணிலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஆறு ஆறரை வரைக்குமே வந்து அங்கே அது விமரிசையாக எல்லா ஆலயங்கள்லையுமே வந்து நடக்கும். கண்டிப்பாக இருந்து தரிசனம், அந்த இறை தரிசனத்தை கண்டிப்பாக பார்த்துட்டு தான் நீங்கள் போகணும். அதிலும் குறிப்பாக அபிஷேகம் செல்லும்போது நிறைய பேர் கண்ணை மூடி அப்படியே என்னென்ன வேணுமோ எல்லாமே வேண்டுவாங்க. ஆனால் இந்த அபிஷேகத்தை நீங்கள் கண்ணு மூடி வேண்டுறதுன்றது சரியான வழி கிடையவே கிடையாது. கண்ணார பார்க்கணும். நீங்கள் கண் திறந்து அந்த அபிஷேகம் நடக்கிறத நீங்கள் பார்க்கணும். குறிப்பாக இந்த பக்கம் நந்தி பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் இருவருக்குமே வந்து ஒரே நேரத்தில் அபிஷேகம் நடத்துவாங்க. ரெண்டையுமே நீங்கள் கண்ணார பார்க்கணும். ஏன்னா நந்தியினுடைய தலையின் மீது தான் வந்து நம்ம சிவபெருமான் ஆடினதாக நம்ம வந்து சொல்கிறாங்க. அதனால் அந்த இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் நின்று தான் சிவபெருமான் வந்து தாண்டவம் புரிந்தார் அப்படின்னு குறிப்பிடுகின்றாங்க. அப்படிப்பட்ட அந்த நந்தியினுடைய அந்த கொம்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து சிவபெருமானை நம்ம வந்து வணங்கணும், பார்க்கணும். அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுன்றது அவ்வளோ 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 விசேஷமான ஒரு செயலுங்க. கண்டிப்பாக அதனால் அபிஷேகம் நடக்கும் பொழுது கண்ணு மூடி பிரார்த்தனை செய்யாதீங்க. கண் திறந்து மனதார வேண்டி பிரார்த்தனை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதே போல் பிரதோஷ தினத்தன்று கோயில் வேலைகளை வந்து நீங்களாவே போய் எடுத்து செய்கிறது அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வேலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்குவதற்கு ஒரு மிகச்சிறந்த வழி. நிறைய பேர் இதற்காக தான் உழவார பணி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கென்று ஒரு குழு இருக்காங்க. அந்த குழுவில் இணைந்து இறை சேவை செய்கிறதுக்காக எத்தனையோ கோயில்களுக்கு போயிட்டு கோயில்கணக்கான அந்த பணிகள் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு செய்வாங்க. பல நாள்கள் நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா கூட வளர்பிறை பிரதோஷத்தில் ஏதேனும் ஒரு நாள் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு போய் அந்த பிரதோஷ தினத்தன்று அங்கே இருக்கக்கூடிய இடத்த சுத்தம் செய்கிறதாக இருக்கட்டும், அங்கே இறைவனுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களை தூய்மை செய்கிறதாக இருக்கட்டும், பொருட்களெல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதாக இருக்கட்டும், தூசியெல்லாம் நம்ம வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கறதாக இருக்கட்டும், இப்படி ஏதேனும் ஒரு வேலையை இறைவனுக்காக இறைப்பணி செய்யக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன கஷ்டம், பண கஷ்டம், தடைகள், கல்வி தடை, இது மாதிரி எல்லா தடைகளுமே விலகும். காரணம் என்ன அப்படின்னா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானின் அருள் மட்டுமல்ல, அவரினுடைய தரிசனம் பார்க்க பிரம்மா விஷ்ணு உட்பட அனைத்து பேரும் முப்பது முக்கோடி தேவர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய நாள் தான் அந்த பிரதோஷம். இது வந்து நம்மளுடைய பெருங்குற்றத்தையே வந்து போக்கக்கூடிய ஒரு வழிபாடு முறை அப்படின்னு நம்ம வந்து தமிழில் ரொம்ப அழகாக வந்து சொல்லுவாங்க. நம்ம பெருங்குற்றத்தையே போக்கக்கூடியவர், நம்ம செய்யக்கூடிய குற்றங்களை எல்லாமே அன்னைக்கு எல்லா இறைவனும் சேர்ந்து மன்னிச்சிடுவாங்க. சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செஞ்சு அவர் அருளை பெறும்பொழுது அவரை தரிசிக்க வந்தவர்கள் நமக்கு அருள் செய்ய மாட்டாங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஒன்று நினச்சி போனீங்கன்னா உங்களுக்கு பத்து விஷயங்கள் நடைபெறும். ஸோ இந்த விஷயத்தை வளர்பிறை பிரதோஷத்தன்று நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் கண் கூட பார்க்குவீங்க. ஒரு முறை பண்ணிட்டா போதும், திரும்ப திரும்ப செய்யணும்னு நம்மளையே வந்து தூண்ட செய்திடும். அதுதான் வந்து பிரதோஷத்தினுடைய ஒரு தனி சிறப்புங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆறு பொருள்களை வாங்கி கொடுக்கறது மாதிரி காப்பரிசின்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளமையும் பச்சரிசியும் போட்டு கலந்து காப்பரிசி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்க, பித்து நிலையில் இருக்கக்கூடியவங்க, மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காப்பரிசி கலந்த அந்த பிரசாதத்தை பிரதோஷம் முடிந்த பிறகு எல்லோருக்குமே வந்து அங்கே நீங்கள் பிரத பிரசாதமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையிலுமே ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த வளர்பிறை பிரதோஷம் கண்டிப்பாக இந்த ஆறு பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து கண்ணார இறை தரிசனம் பெற்று மனதார மகிழ்ச்சி பெற்று வாழ்க்கை நிறைந்த மகிழ்வோடும் மனநிறைவோடும் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த பதிவும் இந்த தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நன்றி.